வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் அதிகளவில் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசபந்து தென்னக்கோன் தனது தனிப்பட்ட தேவைகளுக்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மித்தெனியவில் நடந்த 3 கொலைகளுக்கு உதவியதாக தேடப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை பாலத்தின் கீழ் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பில் கடையொன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியமும் வரி விதிப்பை அறிவிக்க உள்ளது. உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ரஷ்யா உடன்பட மறுத்தால் பேரழிவு தரும் தடைகள் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ் தையிட்டி திச விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ் தையிட்டி திஸ்ஸரஜ மகாவிகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரிய காணி உரிமையாளர்களின் போராட்டம் நேற்று மாலை ஆரம்பிக்கப்பட்டு இன்று மாலை வரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி பகுதியில் உள்ள சுமார் 7 ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எந்தவித அனுமதிகளும் இன்றி சட்டவிரோதமாக திஸ்ஸரஜ மகாவிகாரை என்னும் விகாரை கட்டப்பட்டுள்ள நிலையில் தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் 14 ஏக்கர் காணியில் மக்கள் மீள்குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. குறித்த பகுதியில் எவ்வித அனுமதிகளும் இன்றி யாழ் மாவட்ட மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் விகாரையின் கட்டுமான பணிகளை நிறுத்தி அப்பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் காணிகள் மீள கையளிக்கப்படாது இராணுவத்தினரின் உதவியுடன் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளான 14 ஏக்கர் காணியையும் காணி உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும் என காணி உரிமையாளர்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து சுமார் ஒரு வருட காலத்திற்கு மேலாக போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டம் நேற்று மாலை ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மாலை வரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று மாலை நீதிமன்ற கட்டளை ஒன்று தையிட்டி விகாரை முன்பாக உள்ள மதிலில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் காட்சிப்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
அது தெரியலன்னா.
அராஜகம் ஒழிக, ஒழிக.
மினிமறு போலே, மினிமறு போலே. வந்திறந்த புத்தருக்கு, வந்திறந்த புத்தருக்கு, வந்திறந்த புத்தருக்கு வடக்கங்கிழக்கம், வடக்கங்கிழக்கம்.
தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி நாளான இன்று விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இடத்தில் ஏராளமான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், எமது நிலம் எமக்கு வேண்டும், சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை பாதுகாப்பு, காவல்துறை அராஜகம் ஒழிக என்றவாறான கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை கடந்த மாதமும் குறித்த பகுதியில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
හරි
ඔබ වීඩියෝ කරන්න මහත්තයා දැන් දන්නවනේ කියවලානේ.
හරි මේ කියවලා මට ඔව්.
හරි ඔබතුමා කියවලා බැලුවානේ. රයිට්. මේක තියෙන විදිහට මෙච්චරයි. මේ අහගන්න. සාමකාමීව කරන්න පිකට් එක අපිට ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි මේ පාරවල් අවහිර කරන්න බෑ මහත්තයා.
පාර බෑ.
ඒක මේක පාර අයිනේ කරන්න.
හරි පාර අයිනේ
ප්‍රධාන පාර අවහිර කරන්න බෑ.
ඒක අපි බලා ගන්න ඒක නීතියෙන් පිට යනවා නම් නීතිය ඔයගොල්ලන්ට තියෙනවා.
බෑ මේ පැත්තේ කවුරුවත්
නීතිඥයෙක් නේ, නීති ගරුකම් කරන්නකෝ.
ඔව් නීති ගරුක නම් කරන්නේ පන්සල.
ඒක ඔබතුමාලා
ඒක කරනවා තමයි.
හරිද? ඉඩම් පත්‍ර
මිස්ටර් ජයන්ත අපිට මෙතන රණ්ඩු වෙලා වැඩක් නෑ. ඔව්. හරි ඔව්, ඇත්තටම ඔය අපි එකට කතා කරන්න ඕන පුද්ගලයෝ ඒ කියන්නේ ඉස්සරහට. හරි උසාවියේදී උසාවිය ඕන එකක් කරන්න. ප්‍රශ්නයක් නෑ. මේක මම කියවලා තියෙන්නේ. ඔව් අලවන්න විත්‍ය මම මිස්ටර් නෑනේ මම ඕක ඔයගොල්ලෝ මට පැහැදිලි කරලා දුන්නා මම මේක කියවලා තියෙනවා.
ආ කියවලා තේරුම් අරන්
නෑ ඉතින් අනිත් අයත් ඉන්නවනේ. ඒක මේ දෙමළෙන් කියන්නේ මේගොල්ලන්ට එක්ස්ප්ලේන් කරන්න.
හරි.
අපිට කියවන්න දෙන්නකෝ කෝට් ඕඩර් එක.
එක්ස්ප්ලේන් කරන්න දෙන්න මෙයාට අනිත් කට්ටිය.
කෝට් ඕඩර් එක ඊයේ ගෙනල්ලා කියවුවා.
නෑ මේ තව ඉන්නවනේ ප්‍රොටෙස්ට් එකට ඇවිල්ලා.
ප්‍රොටෙස්ට් එක නෙමෙයි. මේ මිස්ටර් නායක හිතනවද මම මේගොල්ලන්ට කියලා දීලා නෑ කියලා?
අපිට කියලා බලය තියෙන්නේ. මේ අධිකරණයෙන් දීලා
හරි, අධිකරණයෙන් එකක් ගෙනල්ලා අලවලා නම් මෙන්න මෙහෙම කියලා තියෙනවා. මේ විදිහට තමයි අපිට මෙතන හැසිරෙන්න ඕනේ කියලා.
හරි, මේක අහගන්න මේ.
பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் நேற்று இரவு கல்நேவ நிதிகும்பாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 37 அகவையுடைய சகோதரி மற்றும் 27 அகவையுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரிலேயே அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மருத்துவர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த பெண் மருத்துவரை தவறான முறைக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். அனுராதபுரம் மருத்துவமனை பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் சூத்திரதாரி தொலைபேசி மூலம் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். கடந்த ஞாயிறன்று இரவு பெண் மருத்துவரை அவரது விடுதி அறைக்குள் கூர்மையான கத்தியை காட்டி அச்சுறுத்தி அவரை தவறான முறைக்கு உட்படுத்தியதன் பின்னர் அவரது தொலைபேசியை திருடிக்கொண்டு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் நடமாட்டங்களை மருத்துவரின் திருடப்பட்ட தொலைபேசி மூலம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கண்காணித்துள்ளனர். அதன் மூலமாக நேற்று காலை சந்தேக நபரை கல்நேவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அறிவித்துள்ளனர்.
இலங்கையில் பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் அதிகளவில் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் 15 முதல் 17 அகவையுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகும் போக்கு அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களுக்கு மாற்றாக சுமார் 150 வகையான மருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அந்த சபையின் தலைவர் வைத்திய நிபுணர் இந்திகா வன்னிநாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட 1,62,000 பேர் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பொன்றில் நாட்டில் 92,000 முதல் 1 லட்சம் பேர் வரை போதைப்பொருள் அடிமைகளாக இருப்பதாக தெரியவந்துள்ளது. இதேவேளை புற்றுநோய் நோயாளர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் வலி நிவாரணிகள் உள்ளிட்ட பல மருந்துகள் போதைக்கு அடிமையானவர்களால் அதிகளவில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் பெரியவர்கள் மட்டுமல்லாது 15 முதல் 17 அகவையுடைய கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்களும் இளைஞர்களும் இத்தகைய போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னகோன் தனது தனிப்பட்ட தேவைகளுக்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
தனது தனிப்பட்ட மோதல்களை தீர்ப்பதற்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரை துணை இராணுவ படையாக முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பயன்படுத்தியதாக தெரியவந்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தனது கைது நடவடிக்கையை நிறுத்தக் கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான விசாரணை நேற்று விசாரணைக்கு வந்தபோது மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப பீரிஸ் மேற்கண்ட தகவலை தெரிவித்தார். தேசபந்து தென்னகோன் தனது அதிகாரத்தின் கீழுள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி வெலிகமவில் உள்ள விடுதி மீது தாக்குதல் நடத்த அவர் திட்டமிட்டார். ஒரு ஸ்ரீலங்கா காவல்துறை சார்ஜென்ட் மரணத்திற்கு வழிவகுத்த இந்த சம்பவம் தென்னகோனுக்கும் விடுதி உரிமையாளருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது என்று மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப பீரிஸ் மேலும் தெரிவித்தார்.
மித்தெனியவில் நடந்த 3 கொலைகளுக்கு உதவியதாக தேடப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மித்தெனியாவில் அண்மையில் நடந்த 3 கொலைகளுக்கு உதவியதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் துபாய்க்கு செல்ல முயன்ற போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக 2 ஸ்ரீலங்கா காவல்துறை கான்ஸ்டபிள்கள் மற்றும் 2 முன்னாள் இராணுவ வீரர்கள் உட்பட 10க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இதுவரை கைது செய்துள்ளனர். கடந்த பிப்ரவரி 18ஆம் நாள் இரவு மித்தெனிய கடைவத்த சந்திக்கு அருகில் தனது 2 குழந்தைகளுடன் உந்துருளியில் பயணித்த ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்களின் இலக்காக இருந்த உந்துருளியை ஓட்டிச் சென்ற கச்சா என்ற நபர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டார். படுகாயமடைந்த அவரது மகன் மற்றும் மகள் எம்பிலிப்பிட்டிய மற்றும் தங்காலை மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மருத்துவ சிகிச்சை பெற்ற போதிலும் தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே 6 அகவையுடைய மகள் உயிரிழந்தார். அதே நேரத்தில் 9 அகவையுடைய மகன் மறுநாள் இறந்தார்.
ஹம்பாந்தோட்டை பாலத்தின் கீழ் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டை அங்குணுகொலபெலஸ்ஸ அபேசகரம வீதியில் கீரிய கொடல சந்திக்கு அருகிலுள்ள அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் 23 அகவையுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்சன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொலபெலஸ்ஸ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பில் கடையொன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள கடையொன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. புறக்கோட்டை பிரதான வீதிக்கு அருகாமையில் உள்ள சிவப்பு பள்ளிவாசலிற்கு அருகிலுள்ள கடையொன்றிலேயே இந்த திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தீயை கட்டுப்படுத்த 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கொழும்பின் சனநெரிசல் மிக்க இடமொன்றில் ஏற்பட்டுள்ள தீ பரவல் என்பதன் காரணமாக அதனை கட்டுப்படுத்துவதில் சற்று சிரமங்கள் இருப்பதாக தீயணைப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியமும் வரி விதிப்பை அறிவிக்க உள்ளது.
அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலாக ஐரோப்பிய ஒன்றியமும் விரைவில் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிப்பை அறிவிக்க உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் யூரோவுக்கு மேலான வரியை விதிக்கப் போவதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. எஃகு மற்றும் அலுமினியம் உள்ளிட்ட அமெரிக்க பொருட்களுக்கான புதிய வரி அடுத்த மாதத்திலிருந்து தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் நாள் அமெரிக்க பொருட்கள் மீதான தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வரி முடிவுக்கு வருவதாகவும் ஏப்ரல் நடுப்பகுதிக்குள் அமெரிக்க பொருட்கள் மீதான புதிய வரி தொகுப்பு முன்வைக்கப்படும் என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வோன் டெர் லேயன் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, புதிய வரி விதிப்பானது அமெரிக்க வரி விதிப்புக்கு இணையாக இருக்கும். 2 அடுக்குகளில் எங்களுடைய பதில் நடவடிக்கை இடம்பெறும். அத்தோடு ஏப்ரல் 1ஆம் நாள் தொடங்கி ஏப்ரல் 13ஆம் நாளுக்குள் முழுமையாக வரி விதிப்பு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ரஷ்யா உடன்பட மறுத்தால் பேரழிவு தரும் தடைகள் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ரஷ்யா உடன்பட மறுத்தால் பேரழிவு தரும் தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நேற்றைய நாள் அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டினுடனான சந்திப்பிற்கு பிறகு பேசிய போது ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனின் உடன்பாட்டை தொடர்ந்து சாத்தியமான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் தற்போது ரஷ்யாவுக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாங்கள் ரஷ்யாவிற்கு மிகவும் மோசமான விடயங்களை செய்யலாம். அது ரஷ்யாவிற்கு பேரழிவை ஏற்படுத்தும். ஆனால் நான் அதை செய்ய விரும்பவில்லை. ஏனென்றால் நான் அமைதியை காண விரும்புகின்றேன். மேலும் ஏதாவது செய்ய நெருங்கி வருகின்றோம் என்று ட்ரம்ப் இதன்போது ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து போர் நிறுத்தத்தை பெற முடியும் என்று நம்புவதாகவும் அவ்வாறு செய்தால் இந்த கொடூரமான இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான 80% வழி இதுவாக இருக்கும் என்று தான் நினைப்பதாகவும் ட்ரம்ப் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ட்ரம்பின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் இந்த வார இறுதியில் ரஷ்யாவுக்கு செல்ல உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. செவ்வாயன்று சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளை முடித்த பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி போர் நிறுத்த திட்டத்தை ஆதரித்ததோடு அமெரிக்கா ரஷ்யாவை அதை ஏற்றுக்கொள்ளும்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். எனவே தாங்கள் ஒப்புக்கொள்வதாகவும் ரஷ்யர்கள் ஒப்புக்கொண்டால் அந்த தருணத்தில் போர் நிறுத்தம் செயற்படும் என்றும் ஜெலன்ஸ்கி மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் சண்டை நின்றுவிடும் என்பதில் உக்ரைனியர்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்று அவர் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.